வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான பூண்டு தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பெரிய பூண்டாக எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். சுத்தமான புளியாக இருந்தால் நீங்கள் அப்படியே இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு இரும்பு கடாயை எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு 4-5 வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையில் ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி பூண்டையும் முழுசு அப்படியே எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா அப்படியே பொரிஞ்சு வரணும். இப்போ இதில் மிக்சி அலசிட்டு கொஞ்சமாக அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றிட வேணாம். இப்போ இந்த எண்ணெயில் அந்த பூண்டு வந்து நல்லா அப்படியே வதங்கி வரும், கலரும் மாறி வரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாதி உப்பு தான் போட்டிருக்கேன். வத்தி வந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா கலர் மாதிரி வரட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு பூண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் அமர்த்திட்டேன். இந்த அளவுக்கு வந்ததும் அமர்த்திடுங்க. இது வந்து சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.